அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 254, பாடல் 252. வழிபட்டவரை வலியரா செய்தார் அழிப்பினும் ஆக்கினும் ஆகும். விழுத்தக்க பையமர் மாலை பனைத்தோளாய் பாத்து அறிவு என் மெல்ல கவுள் கொண்ட நீர். சிறப்பான வாசனை பொருந்திய பெருத்த தோளிலே மாலை அணிந்த அரசனே. ஒரு அரசன் நினைத்தால் தன்னுடைய குடிமக்களை ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். வாயில் உள்ள நீரை கொப்பளித்து வெளியே துப்பவும் முடியும், உள்ளே விழுங்கவும் முடியும் போல அரசர்கள் நினைத்தால் தன் குடிமக்களை ஆக்கவும் செய்யலாம், அழிக்கவும் செய்யலாம் என்று சொல்லுகிற பாடல். அரசனுடைய பலத்தை சொல்லி, அரசனுடைய மேன்மையை சொல்லி, அரசனுடைய தன்மையை சொல்லுகிற பாடல். ஒரு அரசன் நல்லவனாயிருந்தால் தன்னுடைய மக்களை ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். ஆக்குவான். கெட்டவனாக இருந்தால் அழிப்பான். எனவே அரசன் கையில் தான் குடிமக்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. எனவே அரசன் எவ்வாறோ அது மாதிரி குடிமக்கள் இருப்பார்கள். அதற்கு உதாரணமாக என்ன சொல்கிறார் என்றால், வாயில் உள்ள தண்ணீரை குடிக்கவும் செய்யலாம், வெளியிலே துப்பவும் செய்யலாம் அல்லவா? குடிப்பது என்பது நல்லது செய்வது போல, துப்புவது என்பது அவர்களுக்கு தீயை செய்வது போல என்று நினைக்க வேண்டும். மீண்டும் பாடலை பார்க்கலாம். வழிபட்டவரை வலியரா செய்தார் அழிப்பினும் ஆக்கினும் ஆகும். விழுத்தக்க பையமர் மாலை பனைத்தோளாய் பாத்து அறிவு என் மெல்ல கவுள் கொண்ட நீர். நன்றி, வணக்கம்.